ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் பாடகர்களின் முதல் பாடல் பகுதி-2. எஸ்பி சரண் இவர் பாடிய முதல் பாடல் டார்லிங் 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 திரைப்படத்தில் ஓ நெஞ்சே. கானா உலகநாதன் இவர் பாடிய முதல் பாடல் சித்திரம் பேசுதடி திரைப்படத்தில் பாலமீனுக்கும்.
மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் அந்த சென்ன.
கானா பாலா இவர் பாடிய முதல் பாடல் பிறகு திரைப்படத்தில் 11 பேரு ஆட்டம்.
11 பேரு ஆட்டம், அதை பார்க்க ரசிகர் கூட்டம்.
ஸ்ரீனிவாஸ் இவர் பாடிய முதல் பாடல் நம்மவர் திரைப்படத்தில் சொர்க்கம் என்பது நமக்கு.
என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடு.
சுவர்ணலதா இவர் பாடிய முதல் பாடல் நீதிக்கு தண்டனை திரைப்படத்தில் சின்னஞ்சிறுகிளியே.
நெஞ்சிருக்கிளியே கண்ணம்மா.
வாணி ஜெயராம் இவர் பாடிய முதல் பாடல் தீர்க்க சுமங்கலி திரைப்படத்தில் மல்லிகை.
என் மன்னன் மயங்கும்
எஸ் ஜானகி இவர் பாடிய முதல் பாடல் விதியுடன் விளையாட்டு திரைப்படத்தில் பேதை என்ன.
பேதை என்னாசை.
டி.எம். சவுந்தரராஜன் இவர் பாடிய முதல் பாடல் கிருஷ்ண விஜயம் திரைப்படத்தில்
நீ என்னை விட்டு போகாதடி.
எல்.ஆர். ஈஸ்வரி இவர் பாடிய முதல் பாடல் நல்ல கிடத்து சம்பந்தம் திரைப்படத்தில்
அவரேதான் அவரு, அவரேதான் இவரு.